அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பவ்யா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தில் நடைபெற்று இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லப்படணும் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் பார்த்தா தான் எக்ஸாக்டாக உங்களுடைய பலன்களை சொல்ல முடியும். இன்றைய நாள் டிசம்பர் 20ஆம் தேதி 2023 புதன்கிழமை, சோபகிருத வருடம் மார்கழி மாதம் 4ஆம் திருநாள், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி, அஷ்டமி திதி, சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம், மக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுறது மனசுக்கு நிம்மதி தரும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயணங்களுக்காக இன்றைய நாள் செலவுகள் செய்வீர்கள். நிறைய லேட்டாக நடக்கும், எதுவுமே உடனே நடக்காமல் கொஞ்சம் தள்ளி போய் நடக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும், ஆனால் லேட்டாக நடக்கும், அவ்வளோதான் விஷயம். ஒரு சில பேருக்கு ரொம்ப அசதியாக இருக்கும், டயர்டாக இருக்கும். ஒரு சில பேருக்கு ஏன்டா இன்னைக்கு இப்படி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் நான் ஒன்று தான் சொல்லுவேன், இந்த நாள் நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா எல்லாமே நடக்கும். சிம்பிள். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புது வாய்ப்புகள் கைகூடும். மெயினாக விஷயம், நண்பர்கள் மூலியமா வாய்ப்புகள் தேடி வரும். இந்த சந்திரன் ராகு சனியோடைய காம்பினேஷன் பொதுவாக என்ன பண்ணுன்னா செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும். ஒரு சில பேருக்கு பயணங்களினால் செலவுகள், இன்வெஸ்ட்மெண்ட் லாஸ் ஆகிறது, யாருக்கா கொடுத்து ஏமாறுறது, இதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விட்டமின் குறைபாடுகள் உடம்புல இருக்கும், கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தன பத்மநாபான்னு சொல்லுவோம். அவர் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வேலைகளை அப்ளை பண்ணுறது, அந்த வேலையில் தொய்வு ஏற்படுறது, லேட் ஆகும். சில பேருக்கு வேலையே ஓவராக இருக்கும், தலைவலிக்கு வரும். ஆனால் இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக நீங்கள் எதை பிளான் பண்ணாலும் சரி கண்டபடி நல்லபடியாக நடக்கும். அவசியம் இல்லாமல் கோவப்படாமல் இருப்பது நல்லது. ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திரிகோணங்கள்ல ரொம்ப முக்கியமானது பாக்யஸ்தானம் சொல்வது. பாக்யஸ்தானத்துல ராகு சந்திரன் நின்ற நட்சத்திரம் சனி தொடர்பு ஏற்படும் பொழுது பழைய விஷயங்களை பத்தி பேசுறது, உடல்நிலைகள்ல ஆரோக்கியத்தை பத்தி பேசுறது, மறைமுகமாக சில பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகிறது, ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப கவனமாக பார்த்துக் கொள்வது. குடுக்கல் வாங்கல்ல நிறைய பாவம்னு விட்டுருவீங்க. வேலைகளில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சும்மா பொழுதுபோக்கு அம்சங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து எந்த பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அகோர வீரபத்ரர் வழிபாடு இந்த நாள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இல்லைன்னா கண்டிப்பாக உடல்கள் பாதிக்கும், ஏதோ ஒரு மனக்கவலை கொடுக்கும், ஏன்டா இந்த இப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப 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 ஃபீல் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். ஸோ கோபம் தாபம் வேண்டாம். வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகோர வீரபத்ரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான விஷயங்களுக்கு தள்ளி போயிட்டு தான் அந்த எல்லாமே இப்போ கரெக்டாக நடந்து முடிஞ்சிடும்னு சொல்லலாம். ஏன்னா கலத்திர காரகத்தில் ரொம்ப முக்கியமான ராகு கரெக்டுனா ஓவராக வேலை செய்வீங்க. உங்கள் பார்ட்னர்ஷிப் கூட உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். புதிய வியாபாரம் நல்லா செட் ஆகும். வாழ்க்கை துணைக்காக சில செலவுகள் பண்ணுவீங்க. ஒரு சில பேருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யும்னன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இதனால் தயவு செய்து யாரையும் பகைவர்களாக உணர வேண்டாம். மெயினாக வீட்டில் நாய்க்குட்டிலாம் வளர்த்தீங்கன்னா கவனமாக இருக்கணும். லேட்டாக சாப்பிடக்கூடாது, பழைய விஷயங்கள் சாப்பிடக்கூடாது. எந்த அளவுக்கு சாப்பாட்டில் உணவில் கவனம் செலுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு கவனம் செலுத்த வேண்டும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் நான் வெஜிடேரியன் சாப்பிடாம இருந்தாவே நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பல விஷயங்கள் வந்து லேட் ஆகிட்டு இருக்கும். இந்த விஷயம் ஏன் நமக்கு மட்டும் லேட் ஆகுது அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. இன்னொன்று, தெய்வ அனுகிரகம் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்றைய நாள் நீங்கள் எதை பிளான் பண்ணாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும். ஆனால் கோபதாபங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். ரெண்டாவது, சுய ஒழுக்கம், லெஹரி வஸ்துக்கள் முடிஞ்ச அளவுக்கு தவிர்ப்பது நல்லது. பொதுவாகவே விருச்சிக ராசி நண்பர்கள் இந்த காலகட்டங்களில் டென்ஷன் ப்ரெஷராக இருப்பீங்க. நிறைய பேர் இப்போ கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு உள் செல்வது இதெல்லாம் நடக்கும். அதனால் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முனீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருநீல நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக ஜெயிக்க வேண்டும்ங்கிறத நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். கண்டிப்பாக ஜெயிச்சு முடிக்கும். ரெண்டாவது, வீட்டில் டோரு இல்லைன்னா டாய்லெட் டோரு, விண்டோஸு இதெல்லாம் ஏதாவது பழுது வரும், அதை சரி பண்ணுவீங்க உட்காந்து. இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஐயனார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிடிவாதம். எப்பெல்லாம் அந்த சந்திரன் ராகு, சந்திரன் என்ற நட்சத்திரம் சனி தொடர்பு, ராகு என்ற நட்சத்திரம் புதன் தொடர்பு இருந்தால் பிடிவாத குணம் அதிகரிக்கும். ஒரு சில பேருக்கு கோபம் மனசுல இருக்கும், ஆனால் வெளியே சொல்ல மாட்டாங்க. அந்த அந்த டைம் வரும்பொழுது எல்லாத்தையும் சேர்த்து காக்குவாங்க. அதெல்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சகோதர சகோதரிகள் மூலியமா ஏதாவது ஒரு லாஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காணாமல் போவதற்கான வாய்ப்புகள் ஏதோ ஒன்று இருக்கு. அதனால கவனமா இருக்கணும். அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. கையில் இருக்கக்கூடிய பணத்தை ஏதாவது ஒரு இடத்துல விரயம் பண்ணுவீங்க. சாப்பாட்டில் ரொம்ப கவனமாக இருக்கு. ஏன்னா சந்திரன் ராகு சேரும் பொழுது சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால எண்ணெய் வஸ்துக்களை தவிர்ப்பது நல்லது. இதனால் ஏதோ ஒரு இடத்துல கண் பார்வை சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் ஏற்படும். ஒரு சில பேருக்கு ஸ்பெட்ஸ் வாங்க வேண்டிய நிலைமை வரும். ஒரு சில பேருக்கு ஸ்பெட்ஸ் மாற்றுவீங்கன்னு சொல்லலாம். குடும்பத்தில் பேச்சில் கவனமாக இருக்கணும். அவசியம் இல்லாமல் பேசி பெரிய பிரச்சனையை இழுத்துக்கூடாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதை பேசினாலும் தலையிடியா இருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி ஒரே டென்ஷனாக இருக்கக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்களில் எந்த அளவுக்கு நம்ம பக்குவமாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு நல்லா பக்குவமாக இருக்கணும். எல்லாம் இருந்தும் ஒரு லாஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங், எல்லா தப்பும் நம்ம மேலேயே இருக்கிற மாதிரி ஃபீலிங், கொஞ்சம் நம்மளும் கொடுமையாக நடந்துக்கிற மாதிரி மற்றவங்க சொல்லுவாங்க. இந்த லக்னத்தில் ராகு இருக்கனால கிட்டத்தட்ட அது கரெக்டுன்னே சொல்லலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஆதிசேஷன் வழிபாடு பண்ணுங்க. ராகு கேத்துக்களுக்கு பிரீத்தி செய்து கொள்வது மீனராசிக்கு உயிர் பயம், மரண பயத்திலிருந்து வெளியே வருவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். இந்த நாள் எல்லாருக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அனைவருக்கும் இந்த நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க, நல்ல எண்ணங்கள் மட்டுமே வர, நல்ல ஆரோக்கியம் கடவுள் உங்களுக்கு கொடுக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.